பரபரப்பான கட்டத்தில் நம்ம திரு வீட்டுக்கு திவ்யா லட்சுமியை அழைத்து கொண்டு போறாங்க. திரு நல்ல வேலை பார்த்து அவங்க வீட்ல அவங்க அம்மாவை கவனிக்க லட்சுமியை ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. இல்லாட்டா எங்க அம்மா கரிச்சு கூட்டிட்டு அந்த லட்சுமிய வச்சிருப்பாங்க. பாவம் அவ, இனி இவ சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு திரு வீட்டுக்கு லட்சுமியை அழைத்துச் செல்கிறாங்க. வழியில காஞ்சனா தடுத்து நிறுத்தி, இப்ப இவளை எங்க கொண்டு போய் விட போற அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு திவ்யா, ஐயா என் மாமியார் வீட்டுக்கு தான், திரு வீட்டில் தான் கொண்டு விடுறேன் அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டதும் காஞ்சனா அதிர்ச்சியில் உறைந்து நிற்கிறாங்க. என்னடி சொல்ற? திரு வீட்டுக்கா? இவ எதுக்குடி அங்க? உன் வாழ்க்கையே இவளால பறிபோகப் போகுது. எங்க அம்மா சொல்றேன், இது கண்டிப்பா நடக்கும் அப்படின்னு எச்சரிக்கிறாங்க. அதுக்கு திவ்யா, போமா உன் பூசாண்டி பேச்செல்லாம், என் லட்சுமி அங்க பாதுகாப்பா இருப்பா, திரு நல்லபடியா பார்த்துக்குவான் அப்படின்னு சொல்லி லட்சுமியை திரு வீட்டுக்கு கொண்டு போய் விடுறாங்க. இந்த பக்கம் காஞ்சனா கவிதாவுக்கு போன் போட்டு லட்சுமி அந்த வீட்டுக்கு வேலைக்கு வந்திருக்கா, இரண்டு நாளுக்குள்ள அவளை அங்கிருந்து ஓட வைக்கணும் அப்படின்னு சொல்லுறாங்க. கவிதாவும் அம்பிகாவை கவனிக்க வராளா, அவளை வெளியே தள்ளுவது என்னோட முதல் வேலை அப்படின்னு கங்கணம் கட்டிக்கிறாங்க. இந்த பக்கம் திவ்யா, இனி நீ சேஃபா இருக்கலாம், யாரும் உன்னை எதுவும் சொல்ல மாட்டாங்க, திரு வீட்டில ஜாலியா இரு, சீக்கிரமே நானும் கல்யாணம் முடிஞ்சு அங்க வந்துருவேன் அப்படின்னு சொல்லி லட்சுமியை விட்டுட்டு கிளம்புறாங்க. திரு வீட்டுக்கு போனதும் முதல்ல அம்பிகாவை சந்திக்கிறாங்க. இவங்க யார் அப்படின்னு அம்பிகா கேட்க, எனக்கு தெரிஞ்சவங்க, நல்லூர் கோயிலில் பார்த்திருக்கேன் அப்படின்னு லட்சுமி சொல்றாங்க. இவங்க தான் என் மாமியார் அப்படின்னு திவ்யா எரிச்சலோடு சொல்றாங்க. லட்சுமி ஓடி போய், அம்மா எப்படி இருக்கீங்க, உங்களை கவனிக்க தான் உங்க பையன் என்ன ஏற்பாடு பண்ணிருக்கிறார் அப்படின்னு சொல்ல அம்பிகாவுக்கு ரொம்ப சந்தோஷம். இதை பார்த்து திவ்யா மனசுக்குள்ள இவங்க இருவருக்கும் முன்னமே பழக்கம் இருக்கு போல அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. அந்த நேரம் திரு வர்றாங்க. லட்சுமியை பார்த்ததும் அதிர்ச்சியில நிக்கிறாங்க. நீ இரத்தம் கொடுத்து காப்பாத்தின பொண்ணு இவதான் அப்படின்னு திவ்யா சொல்றாங்க. லட்சுமிக்கும் அதிர்ச்சி. இவங்களா அப்படின்னு மிரண்டு நிக்கிறாங்க. இவர்தான் நான் கல்யாணம் பண்ண போறவன் அப்படின்னு திவ்யா சொல்லிட்டு கிளம்புறாங்க. திவ்யா போனதும் இந்த விஷயம் யாருக்கும் தெரியக்கூடாது அப்படின்னு திரு சொல்ல, கவலைப்படாதீங்க, நான் யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன், உங்க அம்மாவை நல்லபடியா பார்த்துக்கிறது என்னோட பொறுப்பு அப்படின்னு லட்சுமி சொல்றாங்க. ஆனா மனசுக்குள்ள திவ்யாக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, அவங்க வாழ்க்கையில நான் எந்த குழப்பமும் உண்டாக்க கூடாது அப்படின்னு லட்சுமி முடிவு பண்ணிக்கிறாங்க. இந்த பக்கம் கவிதா, ஒரே நாள்ல உன்னை துணியும் காணல தந்தியும் காணலன்னு ஓட வைக்கிறேன் அப்படின்னு லட்சுமியை பார்த்து சபதம் எடுக்கிறாங்க. காஞ்சனாவுக்கு போன் போட்டு, உன் பொண்ணு சொன்ன மாதிரியே அவ வந்துட்டா, அவளை ஒரே நாள்ல வெளியே தள்ளிடுவேன் அப்படின்னு உறுதி சொல்றாங்க. இந்த பக்கம் அம்பிகாவுக்கு ரொம்ப சந்தோஷம். லட்சுமி நீ என்னை கவனிக்க வந்திருக்கியே அப்படின்னு மகிழ்ச்சியோடு பேசுறாங்க. லட்சுமியும் இப்போதைக்கு நான் உங்களை நல்லபடியா கவனிச்சுக்குவேன் அப்படின்னு சொல்றாங்க.